அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்க பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதி நம. சரவண ஜோதி நமோ நம.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க.
பருவமழை தாராத பெய்யட்டும். முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
பருவமழை தாரது போயிட்டும் முருகனால் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம. ஓம் மஞ்சள் தேவாய நம.
கரு தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம. மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் என்ன நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர்ப்புகள், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருள் கொடுப்போடும் உடல் கொடுப்போடும் உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்போடும் எந்த நோக்கத்துக்காக கொடுக்கிறார்களோ நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் வழங்கப்படும் உணவும் நோய்தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீக்கப்பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கவதாரம் காசிவசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டி ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க பெற்று அவர் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசன் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் காசி வசப்பட்ட சர்க்குரு வலதான் வழித்தோன்றல் மானத்தேன்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
11/9/2025 வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல், துவையல், விதை கொத்தமல்லி துவையல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ஹெல்ப் கிட்ஸ் நிறுவனத்தார்கள், ஊழியர்கள், குடும்பத்தார்கள். ஹெல்ப் கிட்ஸ் நிறுவனத்தார்கள், ஊழியர்கள், குடும்பத்தார்கள், சென்னை மற்றும் தளவாய் வெங்கடேசன் சாந்தி தம்பதியர்கள், குழந்தைகள் நிஷா, நேகா, பாட்டி சுந்தரி அம்மா குடும்பத்தார்கள் மகாராஷ்டிரா மற்றும் முருகண்ணன் குடும்பத்தார்கள் பெங்களூர் மற்றும் வெள்ளச்சாமி ஐயா பூவி என்ற சொக்கம்மாள் மகன் வெள்ளிநாரசன் மகள்கள் மதிச்செல்வி மருதவேணி மருமகன் முருகன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் சொக்கநாச்சியார்புரம் கயத்தாறு. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ஹெல்ப் கிட்ஸ் நிறுவனத்தார்கள், ஊழியர்கள், குடும்பத்தார்கள் மற்றும் தளவாய் வெங்கடேசன் சாந்தி தம்பதியர்கள், குழந்தைகள் நேகா நிஷா குடும்பத்தார்கள், பாட்டி சுந்தரி அம்மா குடும்பத்தார்கள் மகாராஷ்டிரா, முருகண்ணன் குடும்பத்தார்கள் பெங்களூர், வெள்ளச்சாமி ஐயா பூவி என்ற சொக்கம்மாள் அம்மா மகன் வெண்ணிலரசன் மகள்கள் மதிச்செல்வி மருதவேணி மருமகன் முருகன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் ஊர் சொக்கநாச்சியாபுரம் கயத்தார். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொண்டார் வெற்றியடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை பொறுத்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐகனோடு ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனே நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா.
வெளியே வாங்க, வெளியே முதல்ல வாங்க. வரிசையா வாங்க, அப்படி வாங்க, வெளியில வாங்க, வாங்க பாட்டி, எப்படி வாங்க. சாப்பாடு உள்ள வந்துருங்க, கோயில் ஒட்டி வாங்க, வாங்க போனி ஒட்டி வாங்க, விறுவிறுன்னு வாங்க, விறுவிறுன்னு வாங்க.
வாங்கி அம்மா, நில்லுங்கம்மா, வாங்கி தருவோம், அவசரப்படாதீங்க. கொஞ்சம் நில்லுங்க, கீழே விழுந்துடாதீங்க. முடியாத ஆள் கொஞ்சம் நில்லுங்க, நாங்களே வாங்கி தருவோம். நீங்க அவசரப்படாதீங்க, பொறுமையா வாங்க. இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. அண்ணா, நீங்க யாருண்ணா? ஊசி குத்துனால். அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி 11/9/2025 வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல் கூட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. விதை கொத்தமல்லி துவையல், உளுந்து சாதம். ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர்திரு ரகுவ உயர்திரு ஹெல்பிட்ஸ் குடும்பத்தார்கள் நிறுவன ஹெல்பிட்ஸ் நிர்வாகத்தார்கள் ஊழியர்கள் குடும்பத்தார்கள். யாரு என்ன வேணும்? வரிசைக்கு வாங்க. அன்னதானம் வாங்கன்னா வரிசைக்கு வந்துருங்க. முறைப்படி வந்த உடனே கேட்காதீங்க, உள்ளே வந்துருங்க. இப்போதான் ஆரம்பிச்சிருக்கோம் சார். ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர்திரு ஹெல்ப்கிட்ஸ் நிர்வாகத்தார்கள் ஊழியர்கள் குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் தளவாய் வெங்கடேசன் சாந்தி தம்பதியர்கள் குழந்தைகள் நேகா நிஷா பாட்டி சுந்தரியம்மா குடும்பத்தார்கள் ஊர் மகாராஷ்டிரா மற்றும் உயர்திரு முருகண்ணன் குடும்பத்தார்கள் பெங்களூர், முருகண்ணன் குடும்பத்தார்கள் பெங்களூர் மற்றும் உயர்திரு வெள்ளச்சாமி ஐயா பூவி என்ற சொக்கம்மாள் அம்மா தம்பதியர்கள் மகன் வெண்ணிலரசன் மகள்கள் மதிச்செல்வி மருதவேணி மருமகன் முருகன் ஐயா குடும்பத்தார்கள் ஊர் சொக்கநாச்சியார்புரம் கயத்தாறு. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லாம் வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரே வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசா திருவடி விழுந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஐயா ஆஸ்பத்திரியிலேருந்து வரீங்க. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா.
கொஞ்சம் பச்சடி மட்டும் வைங்க.
பச்சடி இருக்கு, துவையல் இருக்கு, வாங்கிக்கோங்கம்மா.
கொடுத்ததை கொடுத்தபடி கொண்டு போங்க. இங்கே உட்காந்து வலிச்சு மாத்திக்கிட்டு இருக்காங்க. தட்டுல வாங்கி மறுபடியும் பாத்திரத்துல வலிக்க கூடாது. பாளையங்கோட்டை என்ன பாத்திரம் இருக்கா?